ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி நாம் தமிழ் கதைகளில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒற்றுமையும் முயற்சியும். ஒரு அழகான காடு. அந்த காட்டில் அடர்ந்த மரங்கள், நல்ல செழிப்பான புல்வெளி, இது எல்லாமே இருக்குது. அந்த அழகான காட்டில் காட்டுக்கு ராஜா யார்? சிங்கம் தானே. அந்த சிங்கம் என்ன பண்ணுது? ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு வருது. அந்த சிங்கத்துக்கு கீழே நிறைய விலங்குகள் என்ன பண்ணுறாங்க? வாழ்ந்து வராங்க. ரொம்ப அழகாக பசுமையாக இருந்த காட்டில் திடீர்னு மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? நீர் இல்லை, சாப்பாடு இல்லை, ரொம்ப தவிக்கிறாங்க. திடீர்னு வறண்ட வானிலையாக மாறி போச்சு, மழையே பெய்யலையா. இதை பார்த்த ராஜாக்கு ரொம்ப மன கஷ்டம். ஏன்னா அவரு கீழே வாழ மக்களுக்கு உணவு இல்லை, மழை இல்லை, தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. அதை பார்த்த ராஜாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். அதனால் ராஜா என்ன பண்ணுறாரு? எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு ஒரு நல்ல யோசனையை சொல்கிறாரு. அது என்ன யோசனை அப்படின்னா, நம்ம எல்லாரும் இறைவன்கிட்ட என்ன பண்ணலாம்? வேண்டிக்கலாம், நம்ம காட்டுக்கு மழை வரணும், நமக்கெல்லாம் உணவு கிடைக்கணும் அப்படின்னு அப்படின்னு யார் சொல்கிறா? ராஜா சொல்கிறாரு. இதை கேட்ட மற்ற விலங்குகள் என்ன பண்ணுறாங்க? அதை பின்பற்றுறாங்க. யானைகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களோட தும்பிக்கையை மேலே உயர்த்தி, இறைவா எங்களுக்கு மழையை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. மான்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட கண்களில் கண்ணீர் வர, கண்ணீர் மல்க ரொம்ப கெஞ்சி இறைவன்கிட்ட, இறைவா எங்களுக்கு மழையை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. பறவைகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? வானத்தை நோக்கி தங்களோட கீதங்களை இசைச்சு, இறைவா எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுறாங்க? தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் இதையே செஞ்சுட்டு வராங்க. சில நாட்கள் கழிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு நாள் வானத்தில் என்ன பண்ண ஆரம்பிக்குது? கருமேகங்கள்லாம் சூழுது. கருமேகங்கள்லாம் சூழ்ந்ததுக்கு அப்புறமா மெல்லிய தூறல் வருது. அதாவது மழை பெய்ய தொடங்குது. அந்த வறண்ட பூமி என்ன பண்ணுது? ரொம்ப ஆசையாக ஆவலாக என்ன பண்ணுது? அந்த நீரை எல்லாம் உறிஞ்சிக்குது. கொஞ்ச நேரத்தில் மழை பெய் இந்த பலமாக பெய்ய தொடங்குதா? பலமாக பெய்ய தொடங்குதும் எல்லா விலங்குகளும் என்ன பண்ணுறாங்க? மகிழ்ச்சியில் துள்ளுறாங்க, ஓடுறாங்க, குதிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அங்கே பச்சையாக மாறுது. மஞ்சள் நிறத்தில் இருந்த புற்கள் எல்லாம் என்ன பண்ணுது? பச்சை நிறமாக மாறுது.
நீர்நிலைகள் எல்லாம் நீர் நிரம்புது. குளங்கள் ஆறுகள்லாம் என்ன பண்ணுது? நீர் ஓடிட்டு இருக்கு. காடே என்ன பண்ணுது? ரொம்ப செழிப்பாக மாறுது. இதை பார்த்த குடிமக்களுக்கும் சரி ராஜாக்கும் சரி என்னாச்சு? ரொம்ப சந்தோஷம். ராஜா எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறாரு? எல்லாரும் பாருங்கள், நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்று கூடி பிரார்த்தனை செஞ்சனால தான் இறைவன் வந்து என்ன பண்ணார்? நமக்கு மழையை கொடுத்தாரு. ஒற்றுமையே பலம் என்பதை நம்ம என்ன பண்ணக்கூடாது? மறக்கக்கூடாது அப்படின்னு யார் சொல்கிறா? ராஜா சொல்கிறாரு. அன்னையிலேருந்து காட்டில் என்ன பண்ணுறாங்க? எல்லா விலங்குகளும் ரொம்பவே ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் உதவி பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்து வராங்க.
மழையோட அருமையை உணர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? நீர் என்ன பண்ணுறது கிடையாது, வேஸ்ட் பண்ணுறது கிடையாது, சிக்கனமாக பயன்படுத்துகிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? ஒற்றுமையும் முயற்சியும் இருந்தால் என்ன பண்ணலாம்? எல்லா கஷ்டத்தையும் வெல்லலாம்.
இந்த மாதிரி கதையை தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும் சுட்டீஸ்? நீங்கள் தமிழ் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்புறம் லைக் பண்ணணும். Okay, thank you.